இலங்கையில் பல பிரதேசங்களில் கடுமையான மழை தொடர்ந்தும் பெய்து வருவதால் மக்களை அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது.
பருவ காலம் வரும்போது போல மழையும் வந்து சென்றுவிடும்.
வரும்போது போல அப்படித்தான் நாங்கள் நினைத்திருந்தோம். ஆனால் இந்த முறை எங்கள் கணிப்புகள் அனைத்தும் பொய்யானது. எங்கள் உறக்கங்கள் பறிக்கப்பட்டன. எங்கள் சொந்த மண் எங்கள் கனவுகளுடன் சேர்ந்து மண்ணுக்குள் புதைந்து விட்டது. அணை தாண்டாது என்று நம்பிய ஆறுகள் இன்று எங்கள் வாசல் படிகளை கடந்து விட்டன. என்ன செய்வோம் நாம்? எங்கு ஓடுவோம்? எதை காப்பாற்றினோம்? எதை இழந்தோம்? எதுவும் புரியாமல் நின்றோம். சலசலப்பு இன்றி தரை இறங்கிய நீண்ட வீதி, தொலைவில் தொங்கிக் கொண்டிருக்கும் நெடும்பாலம், வழி அனுப்பியதே இல்லாமல் விடை பெற்ற ரம்புக்கெல கிராமம். இயற்கையின் ஆத்திரம் முன் எந்த இரும்பு சுவராலும் தடுப்பதற்கில்லை, இறைவனைத் தவிர. முகம் அறியாத உறவுகள் பலர் துடித்த நெஞ்சோடு களத்தில் இறங்கினர். இனம், மதம், மொழி பாராமல் பல கரங்கள் இணைந்து பல உயிர்களை பாதுகாத்தன. சமத்துவம் மட்டுமல்ல, சகோதரத்துவம் தான் எங்கள் நாட்டின் உண்மையான பலம் என்பதை இந்த நேரமே நிரூபித்தது. இலங்கை என்ற நாடு மனிதம் என்ற ஒரே போர்வையில் ஒற்றுமையை அரவணைத்தது. இலங்கையர் தினம் அதற்கான முதல் படி. அந்த ஒற்றுமை, அந்த மனிதம், அதுவே எங்கள் எதிர்காலத்தின் அடித்தளம்.